என் மாப்பிள்ளைக்கு மொத்தத்தையும் கொடுப்பேன்னு சொல்றாருல, ஒரு நாள் மொத்த குடும்பத்தையும் இழுத்து தெருவில் கொண்டு வந்து விட போறான். அப்பதான் அவருக்கு உரைக்கும். வா துரை, போலாம்.
வாடா.
ஏங்க, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? எதுக்குங்க அப்படி பேசிட்டு வந்தீங்க? அவனுங்களும் பாவம் தானே. ஈஸ்வரி மட்டும்தான் இந்த வீட்டோட வாரிசா? அவனுங்க செஞ்சது தப்புதான், அதுக்குன்னு இப்படி அங்க பேசுவீங்க? பிள்ளைங்க மேல கொஞ்சமாச்சும் பாசம் இருந்திருந்தா இப்படி பேசியிருப்பீங்களா?
ஏய், அவனுங்க மேல பாசம் இருக்கிறதுனால தான் இப்படி பேசிட்டு வந்தேன். நான் முன்னாடி இருந்தே அவங்கள கண்டிச்சு வளர்த்துருக்கணும். விட்டதுனால தான் இப்படி சுத்துறானுங்க. இப்பவும் கண்டிக்கலன்னு வையி, கெட்டு குட்டிச்சவரா போயிடுவானுங்க. மாப்பிள்ளை எவ்வளோ பொறுப்பா இருக்காரு. அவங்க குடும்ப பிரச்சனை அவங்க அம்மா சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. கொஞ்சமாவது வெளியே போய் கஷ்டப்பட்டாதான் பொறுப்பு வரும். அதனால தான் விரட்டி விட்டேன். அது புரியாம பேசாத. அடியாத மாடு படியாது. அவனுங்கள எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். தபாரு, 1000 தான் இருந்தாலும் அவனுங்க எனக்கும் பிள்ளைங்க தான்.